அளபெடையில் மூணு அசையில் ஊ அளபெடுத்துச்சுன்னா அது இன்னிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. ரெண்டே அசையில் ஊ அளபெடுத்துச்சுன்னா அது செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. அதனால் ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடை அப்படிங்கிற கருத்தை நம்ம விட்டுடணும். மூணு அசையில் நமக்கு வந்து ஊ அளபெடுத்தாதான் இன்னிசை அளபெடை. ரெண்டே அசையில் ஊ அளபெடுத்துச்சுன்னா அது செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, இசை நிறை அளபெடை. நன்றி, வணக்கம்.